Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள பயிற்சி 1.3, இது வந்து பேஜ் நம்பர் 17 இருக்குது. இந்த பயிற்சி 1.3 உள்ள பயிற்சி கணக்கு 9 தான் பார்க்க போகிறோம். இப்போ பயிற்சி கணக்கு 9 ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். ஒரு விமானம் 500 கிலோமீட்டர் பெர் மணி வேகத்தில் பறக்கிறது. விமானம் டி தொலைவு செல்வதற்கு ஆகும் காலத்தை டி மணியில் குறிப்பிடணும். மணியில் சார்பாக வெளிப்படுத்துக. டீயின் சார்பாக டீயை வந்து மணியில் அதன் சார்பாக வெளிப்படுத்துக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். விமானத்தோட வேகம் கொடுத்துருக்காங்க. சரியா? தீர்வுன்னு எழுதிக்கோங்க. விமானத்தோட வேகம் என்ன கொடுத்துருக்காங்க? 500 கிலோமீட்டர் பெர் மணி. சரியா? அதை வந்து எஸ்ன்னு சொல்லிட்டு குறிச்சிக்கோங்க. சரியா? நமக்கு ஏற்கனவே தெரியும் வேகத்தோட ஃபார்முலா என்ன? வேகம் எஸ் is equal to தொலைவு டி டிவைடட் பை எடுத்துக்கொண்ட நேரம். அதாவது S is equal to D by T அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வேகத்துக்குள்ள ஃபார்முலா என்ன? தொலைவு பை எடுத்துக்கொண்ட நேரம். வேகத்துக்கு வந்து எஸ்ன்னு சொல்லிட்டு குறிப்பிடுவோம். தொலைவுக்கு வந்து டி டிவைடட் பை எடுத்துக்கொண்ட நேரம் வந்து டி. இதில் நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? விமானம் டி தொலைவு செல்வதற்கு ஆகக்கூடிய காலம் டீயை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரியா? ஸோ அப்போ இதில் வந்து டி தொலைவு டி ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். இதில் என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? டிங்கிற தொலைவு செல்வதற்கு ஆகும் காலத்தை டீயின் சார்பாக வெளிப்படுத்துக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ இதில் வந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? டீனா என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். சரியா? தொலைவு என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ இதை வந்து மாற்றி எழுதுனீங்கன்னா டி is equal to இந்த டி அந்த சைடில் போச்சுன்னா எஸ் இன்ட்டு டி அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ D is equal to S into T அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். எஸ் என்ன? 500 கிலோமீட்டர் பெர் மணி, 500 போட்டுக்கோங்க. இன்ட்டு டி, டி வந்து நமக்கு தெரியாது. சரியா? ஸோ அப்போ டி is equal to என்ன கிடைக்கும்? 500 டி, 500 இன்ட்டு டி 500 டி கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ அப்போ அந்த தொலைவு என்ன? விமானம் எவ்வளோ தொலைவு வந்து டி தொலைவு செல்வதற்கு ஆகும் காலத்தை டியின் சார்பாக வெளிப்படுத்துக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்களா? அதுக்குள்ள ஆன்சர் வந்து எது? டி is equal to 500 D kilometre. இதை வந்து அதுக்குள்ள ஆன்சர். ஸோ இப்படி தான் கண்டுபிடிக்கணும். ரொம்ப ஈஸியானது இது. இந்த ஃபார்முலா மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து அதில் வந்து என்ன செஞ்சிடணும்? எஸ்ஸோட மதிப்பை வந்து போட்டு கண்டுபிடிச்சி ஈஸியாக அப்படி எழுதிடலாம். இதோட பயிற்சி கணக்கு 9 வந்து முடியுது. Thank you.